பிஷப் ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டான். காவல்துறை நண்பர்கள் அவனை தேடுறாங்க, பிஷப் ரூம் டைசிஸ் ஐயா அவன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு. அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு சில ஆஃபீஸு ஊழியர்கள் வந்து என்ன விடுங்க விடுங்க, அவன் இங்கே இல்லை. அப்போ இவ்வளோ ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை வந்து உண்டு பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸில் அவ்வளோ பெரிய குழப்பத்தை ஒரு குருவானவரை அவ்வளோ தவறான வார்த்தைகளோடு பேசி வாங்குறியா வாங்கலையாங்கிற மாதிரிலாம் பேசிட்டு எல்லா குருமாரும் வந்த உடனே ஏன் ஓடணும்? அப்போ காவல்துறை நண்பர்கள் முன்னாடியே நாங்கள் அன்பர்தாஸ் ஐயா முன்னாடியும் சொல்கிறோம், ஐயா நீங்கள் கவரை வாங்குங்க, வாங்கி அதை ஓப்பன் பண்ணி காமிங்க, நாங்கள் சம்மந்தப்பட்ட கவர் வச்சுருக்க பேரோட ஆள் இங்கே தான் இருக்காங்க, அவங்க கவரை கொடுங்க, அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிடுவாங்கன்னு சொல்லி மறுபடியும் அவங்க காவல்துறைன்னு சொல்லி அவங்க தான் சொல்கிறாங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து இந்த பையன் மேலே ஒளிஞ்சு கிடந்தவன்ட்ட போய் செல்வி அண்ணன் போய் வாங்கிட்டு வர்றாரு. கவரை வாங்கிட்டு வந்து இப்போ காவல்துறை நண்பர்கள் மூலயமா திறந்து அன்பர்தாஸ் ஐயா வந்து இது பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ணி கொடுத்து யார் படிக்கிறா, நம்ம ஜான் ஐயா படிக்கிறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் ஒரு தலைமை போட்டிருக்காங்க, ஜான் ஐயா, ஜான் ஐயா. ஆமாம், அவங்க தான் படிக்காங்க. படித்து இதில் வந்து வேறு ஒன்றும் மேட்ரு இல்லை, ஒரு சிம்பிள் லெட்ரு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எதுக்காண்டி அந்த பையன் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்துருக்குன்னு எல்லாருக்கும் பப்ளிஷ் பண்ணான், ஏன் அப்படி பண்ணான்? அப்போ இவன் வந்து என்ன நினைக்கிறான், ஒரு இதை ஜோதிமணி ஐயா கொடுத்த லெட்ரு ஒரு சாதாரண லெட்ரு, அந்த லெட்டரை எல்லாருக்கிட்டையும் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்துருக்கேன்னு சொல்லி பரப்பி விட்டுட்டு அந்த கவரை டெலிவரியும் கொடுக்க மாட்டேங்கான். கொடுக்காம மேலே போய் ஒளிஞ்சிக்கிட்டான். ஏன் போய் அப்படி ஒளியணும்? நீங்கள் நல்லா யோசித்து பண்ணி பாருங்க திருமண்டல மக்கள். ஏன்னா ஜோதிமணி ஐயா வந்ததுலேருந்து நிறைய ஃபேக் லெட்டர்ஸ் வந்து வெளியில் வந்திருக்கு, அது எல்லாமே விசாரணையில் இருக்குது. அப்போ இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இவங்க எல்லாமே வந்து எஸ்டிகேயோட தீவிர ஆதரவாளர்களாக சைலண்டாக இருக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, லெட்டரை வந்து ஜோதிமணி ஐயா கிளம்பியாச்சு, அவங்க நாளைக்கு வர மாட்டாங்க, பிஷப் வர மாட்டாங்க நாளைக்கு நல்லா தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டருன்னு சொல்லி பரப்பி விட்டுட்டு ஐயா கொடுத்த ஒரிஜினல் லெட்டரையும் டெலிவரி கொடுக்காம கையில் வச்சுக்கிட்டு இவங்க ஃபேக்காக ரெடி பண்ணுற ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க நேற்று. அதனால தான் நேற்று அந்த பையன் போய் ஒளிஞ்சிக்கிட்டான். கொடுத்தவன் இதையெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்த தங்கராஜனை அவர் எதுவுமே பேச மாட்டேக்காரு, நான் பண்ணலைன்னா அவர் தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காரு. இந்த ஃபேக் லெட்டரை ரெடி பண்ணி நைட்டோட நைட்டாக எல்லா ஐயர்வாள் வீட்லேயும் கொண்டு போய் கொடுத்துட்டு காலையிலே அவ்வளோ திருச்சபையிலும் குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்கு. இதுதான் ஜோதிமணி ஐயா வந்ததுக்கப்புறம் இருந்து இது நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் என்ன கேட்குறோம் ஜோதிமணி ஐயாட்ட, ஐயா வந்ததுக்கப்புறம் நிர்வாக ரீதியாக அவ்வளோத்தையும் நீங்கள் நாங்கள் என் கையில் வச்சு தான் நடத்தினா தான் நான் முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நடத்தி குருமார் தாளாளரை எடுத்தாச்சு, அனைத்து மற்ற பீப்புளாக தாளாளரை எடுத்தாச்சு, டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அவ்வளோ பொறுப்புகளையும் நீங்கள் ஒரு ஆளை போட்டு கையில் எடுத்துக்கிட்டீங்க நிர்வாகத்தை. ஏன் ஆஃபீஸ் ஸ்டாஃபை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆஃபீஸ் ஸ்டாஃப் அவ்வளோ பேரும் திருடன்னு சொல்கிறீங்க, உங்கள் ஆட்களை நம்பாதீங்கன்னு சொல்கிறீங்க. அவங்களையும் நீங்கள் மாற்றிட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் வேறு ஆட்களை போட்டு நிர்வாகம் நடத்திட்டீங்கன்னா முழுசாகவே உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும்ல. இப்போ இதே மாதிரி ஒரு குழப்பம் வந்திருக்காதுல்ல. நேற்று நடந்த இந்த காரியத்துக்கு முழு காரணம் அசோக்கு, தங்கராஜனா மற்றும் சிலர் அலுவலர். நாங்கள் உங்ககிட்ட அவங்கள பற்றி சொல்கிறோம், ஐயா இந்த மாதிரிலாம் நடக்கு, இவங்க வந்து பண்ணுறாங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எல்லாம் உங்கள் ஆட்கள் தானே பண்ணுறாங்க, நீங்கள் அவங்கள நம்பாதீங்க இங்கே ஒரே வார்த்தையில். நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் அவன் தப்பு பண்ணுறானோ விசாரித்து அவனை டிஸ்மிஸ் பண்ணுங்கள். டிஸ்மிஸ் பண்ணி நீங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபும் எல்லாத்தையும் இது பண்ணுங்கள். எல்லாம் நீங்கள் நீக்கினீங்கல்ல, ஆஃபீஸ் ஸ்டாஃபையும் அவ்வளோ நீக்கி புதுசாக உங்கள் கைக்குள்ளே நிர்வாகத்தை கையில் வச்சு நடத்திருந்தீங்கன்னா இந்த நேற்று நடந்த இந்த ஒரு குழப்பம், ஒரு சிறு குழப்பம் வந்து வந்திருக்கே வந்திருக்காது. இந்த நேற்று நடந்த முழு பொறுப்புக்கு அவ்வளோத்துக்கும், அதாவது நேற்று நடந்த நிகழ்வு அனைத்திற்கும் முழு பொறுப்பு ஆஃபீஸ் ஸ்டாஃப் அசோக்கு, தங்கராஜ் மற்றும் சிலரால் தான் உங்களோட பேரும் உங்களோட மதிப்பும் கெடுக்கிற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. அதனால் ஐயா அவர்கள் இதில் வந்து மிகுந்த கவனம் செலுத்தி இந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் விஷயத்தை நல்லா நீங்கள் வந்து ஒரு ஆராய்ஞ்சு அவ்வளோ பேரையும் எடுங்க. டிரைவர்ஸ்லேருந்து எல்லாரையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு புதுசாக போட்டு நீங்கள் இருக்கிற வரைக்கும் நிர்வாகம் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து உள்ளது ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். உங்களுக்கும் அதை பற்றி எல்லாமே தெரியும். நீங்கள் வந்து பல வருடங்களாக நீதிபதியாக வேலை பார்த்தவங்க, உங்களுக்கு கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் இந்த குழப்பங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுத்து அனைவரையும் நீங்கள் மாற்றி நிர்வாகத்தை உங்கள் கையிலே நடத்துங்க. அதுதான் நல்லாயிருக்கும் ஐயா. நீங்கள் அதை பண்ணுங்கள். வருங்காலங்களில் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை நீங்கள் நடத்தலாம். எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு கூட நாங்கள் பயணிச்சிருக்கோம். அருமையான தருணங்கள் நடந்திருக்கு. நீங்கள் எவ்வளவோ விஷயங்களை எங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கீங்க. உங்கள் ஆலோசனைப்படி நாங்கள் நடந்திருக்கோம். எந்த ஆலோசனையும் நாங்கள் எதிர்த்து பேசினது கிடையாது, சரின்ட்டு தான் போயிருக்கோம். நீங்களும் எல்லா அணியும் ஒன்றா இருங்க, செய்யுங்க, நல்லா பண்ணுங்கள், திருமணத்தில் வளருங்க, போப்புக்கு இதை செய்யுங்க, சாயருக்கு இதை பண்ணுங்கன்னு நீங்கள் நல்லா ஆலோசனைகளை வழங்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் மேலே மிகுந்த நன்மதிப்பு இருக்குய்யா. நீங்கள் இந்த இதை ஒன்று சரி பண்ணுங்க ஐயா. நல்லா ஒரு எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் திருமண நிர்வாகம் நடக்கும் ஐயா. நன்றி ஐயா, வாழ்த்துக்கள். திருமண்டல மக்கள் அனைவரும் இந்த செய்தியை நீங்கள் பாருங்கள். இந்த செய்தி தான் உண்மை. இதுதான் நேற்று நடந்தது. அதனால் இந்த யூடியூப் சேனலில் போடுற ப்ராடு, பித்தலாட்டம், அந்த ஃபோனில் கேட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு போடுற போலியான தகவல்களை எந்த ஒரு தகவல்களையும் நீங்கள் நம்ப வேண்டாம். நம்ம திருச்சபை மக்கள் மிகுந்த ஞானம் உள்ளவர்கள், நாம் அறிவோம். நீங்கள் அனைத்தும் கற்று தெரிந்தவர்கள். அதன்படி நீங்கள் புரிந்து டிஎஸ்எஃப் அணி நிர்வாகத்திற்கு முழு ஆதரவு கொடுங்க. நம்ம நிர்வாகம் ஏற்கனவே கிடைக்கப்பட்ட நாட்களை நல்லா செய்திருக்கிறோம், இன்னும் நல்லா செய்வோம். கல்வி நிறுவனம்னாலும் சரி, அது திருமண்டல வளர்ச்சிகளாலும் சரி, ஊழியங்களானாலும் சரி, இன்றைக்கி ஜிஎம்எஸ்லாம் எவ்வளோ பெருசாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனால் கர்த்தர் நம்மளை எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார். உங்களோட ஆதரவு, உங்களோட முழு ஒத்துழைப்பை டிஎஸ்எஃப் அணிக்கு வழங்குங்க. Thank you, நன்றி.